தருமபுரியில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது பாமகவிற்கு ஆதரவாக பேசியது பெரும் பரபரப்பை உருவாக்கியுள்ளது.
ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதே Dharmapuri யில் வந்து பேசிய போது எங்களுடைய ஐயா மருத்துவர் அவர்கள் ramadas அவர்கள் சமூக நீதியை பேசிவிட்டு பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கலாமா என்ற கேள்வியை எழுப்பினார்கள். இதே திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கும் போது அன்றைக்கு பாரதிய ஜனதா சமூக நீதி பேசிக் கொண்டிருந்ததா? இல்லை. அவர்கள் கோட்பாடு சமூக நீதிக்கு எதிரானது. அப்போது நீங்கள் ஏன் கூட்டணி வைத்தீர்கள்? திடீர் திடீர் என்று புனிதராகி போவார்கள் இவர்கள். இடஒதுக்கீடு வகுப்புவாரி பிரதிநிதித்துவ முறையை இந்த நாடெங்கிலும் பயணம் செய்ய வலியுறுத்தி மண்டல் கமிஷன் ஒன்றை உருவாக்க வைத்த பெருந்தகை நம்முடைய ஐயா ஆனமுத்தவர்கள். அதற்கு பிறகு இந்த சமூக நீதியை வலியுறுத்தி வந்தவர் நம்முடைய ஐயா மருத்துவர் ramadas அவர்கள்.